சரி, கேம் விளையாடதா அஜ்மல்? விளையாடலாமா அஜ்மலா? ரேவதி கோபப்படுறாங்க. கோபால் ஜக் அதான் குட் நைட் சொன்னேன். Naveen Prabhu hi hi hi. எப்போ இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் லைவ்ப்பா, லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன்ப்பா. ஓகேவா நண்பர்களே? அப்படியே லைக் போடுறாங்க, லைக் போடுங்க. நம்ம லைவ்ல வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க நம்ம சேனலில் ஜாயின் பண்ணுங்கள் நண்பர்களே, ஜாயின் பண்ணுங்கள். யாருமே ஜாயின் பண்ணவே மாட்டேங்கிறாங்க மெம்பர்ஷிப்பில். கன்ஃபியூஸாக இருக்கியா அக்கா? சுமன் உங்கள் லைவை கேம் லைவாக சேஞ்ச் பண்ணிச்சு. இல்லைப்பா, அவன் சும்மா விளையாண்டுட்டு இருக்கான். நல்ல பிள்ளை சுமனு. என்னம்மா என்னத்த சொல்ல? பா, இன்னொரு 5 minutes live. Okay okay, good night sister, I will meet next live. Okay கண்ணு, ஓகே அமுல்ராஜ், தேங்க்யூங்க, thank you bro. ஓய் சண்டைக்கோழி மூட்டி விட பார்க்குறீங்களா? சுமனு, என் பெயர் சொல்லுங்க, நான் தென்காசிலிருந்து உங்கள் வீடியோ பார்க்கிறேன். அப்படியே வெங்கட் வரும். நன்றி நன்றி வெங்கட் வரும். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்பா இன்னொரு 5 மினிட்ஸ் லைவ் முடிக்கப்படும். மணி 1 மணி ஆகிப்போச்சு. சொல்லாத வரைக்குமா? ஆமாம், உங்களை அதுவும் சொல்லாத வரைக்குமா? நாட்டுக்கோழியா? நான் சாப்பிட்டே நல்லா இருக்கி. ஓகே வெங்கட், ஓகே இருக்கு. பட் ஓப்பனாக சொல்லலை அஜ்மல். ஸ்ரீ சுமன் ஏதாவது ஒழுங்காக சொல்லிட்டா முடிஞ்சில சுமன். You from Niyas? நாங்கள் பெரம்பலூர் நியாஸ். தூக்கம் வந்துருச்சு எனக்கு ரவிச்சந்திரன், தூக்கம் வந்துருச்சு. வெங்கடேஷ் ஹாய் வெங்கடேஷ். கண்ணெல்லாம் எனக்கு எரிச்சலாக இருக்குது. இந்த முடிச்சுட்டு நான் கிளம்பிடுவேன், 5 மினிட்ஸ் தான். எனக்கு மிமிக்ரி சிவகுமார் அசோகன் மண்வாசனை வீராசாமி எம்ஜிஆர் வாய்ஸு சௌர்காசன் வாய்ஸ் ஆயிருமா? வாய்ஸ் வருமா? அப்படியே பிரின்சஸ்ஸு. ஓகே பாய் அக்கா, குட் நைட். பாலா வா தம்பி, சாப்பிட்டியா தம்பி? எந்த ஊர் அக்கா? பெரம்பலூர்ப்பா. I am new subscriber. Thank you Aju, தேங்க்யூப்பா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சண்டை கோழி சொன்னீங்க, அதான் நான் நாட்டுக்கோழின்னு சொன்னேன். ஓகே முகமது, இப்போ தான் உங்கள் வீடியோ பார்த்தேன். அப்படியா? ஓகே வினுத்ரிஷா, நன்றிப்பா நன்றிப்பா. எப்படி இருந்த லைவை இப்படி லைவே பேசினா எப்படி சுமன? லைவ்லேயே பேசினா வெயிட் பண்ண அஜ்மல். கீர்த்தி சுரேஷ் மாதிரி. ஐயோ காமெடி பண்ணாதீங்க சும்மா. சாப்பிட்டேன்னு சைன் அப். நீ சாப்பிட்டியாம்மா?
எப்பா லைக் போட்டுருங்க, லைக் போட்டுருங்க. லைவ் க்ளோஸ் பண்ண போகிறேன், ஓகேவா? எல்லோரும் குட் நைட் சொல்லுங்கள். எனக்கு இதுக்கப்புறம் உட்காந்துரும்ல, ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன். காலை எழுந்திருக்கிறது கஷ்டமாக இருக்குது. சும்மா கரெக்டு. ஏ அந்த விக்னேஷை டைம் அவுட் கொடுறா தம்பி, விக்னேஷை டைம் அவுட் கொடு. ஃபைசல் கோபம் வராத, வராது, சமத்து கோபம் வந்தால் அவ்வளோதான். டைம் அவுட் கொடு தம்பி. ஏனம்மா எங்கே போறீங்க? நான் தூங்குறது நான். லைக் போடல, லைக் போடுங்க. முகமது லைக் போட்டிங்களா? சிரிக்கும் போது கீர்த்தி சுரேஷ் மாதிரி தான் இருக்கீங்க. அப்படியா, நன்றிப்பா. Suman bye, Rasi bye, Ajmal bye, Sridhar bye, sister bye, good night, sweet dreams. நாளை லைவில் பேசலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம் பிரின்சஸ். போய் தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க போ, ஓகேவா? நீங்கள் மலேசியாவா மேம்? இல்லைப்பா, நான் வந்து சிங்கப்பூர்ப்பா, ஓகேவா? நான் சிங்கப்பூர். டைம் பாஸ் பண்ணவோ ஏமாத்தவோ எனக்கு விருப்பம் எல்லாம் சும்மா. That's reality. முடியலை, என்னால் முடியலை சத்தியமா. ஓகே பாய் ராகவா லாரன்ஸ் அண்ணா. குட் மார்னிங் ராகவா லாரன்ஸ் அண்ணா. சிங்கப்பூரில் இருக்க குறுக்கு சந்தில் எங்கம்மா? சிங்கப்பூர் குறுக்கு சந்தில் எங்கம்மா? அஜு எங்கம்மா? நீ தானே மலேசியா உனக்கு கேட்ட, அதுக்கு தான் நான் அப்படி கேட்க சொன்னேன். பெரம்பலூர் கண்ணு, பெரம்பலூர், ஓகேவா? Good morning. Okay, good morning Rasi. Hi, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நன்றி எம்எஸ்விஎஸ், நன்றி. ரேவதிக்கா விட்டா அழுதுடுவ போல. ஆமாம். பாய் ராகவன், நீங்கள்.